ஆ வணக்கம். இது வந்து நீண்ட கால தரிசான நிலம். ஒரு இந்த நிலம் இதற்கு ஸ்கெட்ச் பாதை, அதாவது பாதை வந்து மூன்று வகையில இருந்து இருக்குது. ஒன்று ஃப்ளாட் வழியாக போகிற மாதிரியும், இன்னொன்று அதாவது மாட்டு வண்டி பாதை வழியாகவும், மற்றொன்றும் மாட்டு வண்டி பாதை வழியாகவும் போகிற மாதிரி. இதில் என்ன விவசாயம் செய்யலாம் அப்படின்னா, நம்ம இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு இடத்த வந்து தோண்டி இருக்கிற இடத்த வந்து பார்த்தோம். அதில் என்ன செய்யலாம்னா, கரெக்டாக வந்து நம்ம இது வந்து ப தென்னை, ஈச்ச மரம், பேரிச்ச மரம் பயிர் செய்யலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த நிலம் எதுவுமே சமதளமாக கிடையாது, எல்லாமே கொஞ்சம் சரிவாக இருக்குது. அப்போனா மரங்கள் வளர்க்குறதுக்கு மட்டும்தான் மிக மிக உகந்ததாக இருக்கும். அல்லது நம்ம சொட்டு நீர் பாசன முறை நவீன முறையில் பணம் அதிகமாக இருந்தால் பணம் நல்லா நிறைய செலவழித்து அதிகமான சொட்டு நீர் பாசன முறையில் பயிர், அதாவது குறுகிய கால பயிரை வைக்கலாம். பட் என்னோட கருத்துப்படி இது வந்து தென்னை, பேரிச்ச மரம், ஈச்ச மரம் இந்த மாதிரி வந்து வைக்கலாம். இன்னொரு பகுதியில் வந்து இதுலேயே இன்னொரு பகுதியில் வந்து வண்டல் கலந்த பூமி. வண்டல் கலந்ததுன்னா நெல் வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. அந்த பயிர் செஞ்ச அந்த பார் பாராக கட்டியிருக்கிறது கூட தெரியும். முப்பது சென்டு முப்பது சென்டுன்னு அப்படின்னு பார் கட்டி நெல் விவசாயம் ஒரு பகுதியில் வந்து.